நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த படத்துக்கு கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்னு என் பேர் இருக்குன்றது எனக்கு தெரியும். நான் இந்த படத்தில் இன்வால்வ்டு கிரியேட்டிவான்னு எனக்கு தெரியும். கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்ன்ற டைட்டிலோட இன்வால்வ்டுன்றது இப்போ தான் தெரியும் எனக்கு, இங்கே வந்து தான் தெரியும். மதி வந்து is a very a man with a lot of self respect. எப்படின்னா எதையுமே வந்து he doesn't take it for granted. அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அவன் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை. அதனால இன்ஜினியரிங்க்கு ஜாயின் பண்ணி 4 வருஷம் காலேஜ் போனான். அதுக்கப்புறம் சினிமாவுக்கு போகணுன்னப்போ நீ டிகிரி வாங்கினா போகலாம். எத்தனை அரியர்ஸ் இருந்தது அப்போ? ஓகே, மொத்தமாக 10 அரியர்ஸ் இருந்தது. சரி, நான் முடிச்சா போகலாமா அப்படின்னு கேட்டப்போ போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வித்தின் the fourth year அந்த எல்லா அரியர்ஸும் கிளியர் பண்ணிட்டு இப்போ நான் சினிமாவுக்கு போகிறேன். ஓகே சரி. He could have come and asked me to work with him. அப்போ என் கூட வேலை செய்கிறேன்னு சொல்லியிருந்திருக்கலாம் அவரு. ஆனால் அப்படி சொல்லலை. ஒரு படம் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அண்ணா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன், அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை வந்து நான் நல்லா எடுத்திருந்தேன்னு உங்களுக்கு ஃபீல் பண்ணால் என்னை நீங்கள் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அந்த ஃபிலிம் வந்து அந்த ஷார்ட் ஃபிலிம் அது பொல்லாதவன் முடிச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைம்னு நினைக்கிறேன். ஜிவி ஸ்டுடியோவில் தான் நானும் ஜிவியும் தான் பார்த்தோம். பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. அதில் ஆண்ட்ரூ நடிச்சிருந்தார். ஆண்ட்ரூ நான் எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம், அவர் நடிச்சிருந்தார், பிடிச்சிருந்தது. அப்போ நான் சொன்னேன், சரி எனக்கு பிடிச்சிருக்குப்பா, நீ வந்து ஒர்க் பண்ணு அப்படின்னு. அதுக்கப்புறம் he work with me ஆடுகளம். ஆடுகளம்ல வந்து எப்படி விக்ரம் சுகுமாரன் வந்து ஸ்கிரிப்ட், டயலாக், ஷூட்டு அண்ட் டப்பிங்கில் ஒர்க் பண்ணாரோ அது மாதிரி வந்து மதியம் வந்து எடிட்டிங் அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன். இவங்க கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னா அந்த படம் what it is டுடேன்றது அது அவங்களோட கான்ட்ரிபியூஷனால தான் அது இன்னைக்கு என்னவா அது வந்து சேர்ந்ததோ அது வந்து சேர்ந்தது. அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து செல்ஃபி ஹேப்பன்ட் ஃபார் ஹிம். செல்ஃபியில் நிறைய சேலஞ்சஸ் அதெல்லாம் முடிச்சு and through out the journey என்னன்னா எப்போவுமே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு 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 டீம் பர்சனாக இருந்து டீமுக்குள்ளே கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் வந்து எப்போவுமே தயங்காத ஒரு பர்சன். அண்டு எல்லா படமுமே வந்து இந்த நான் பண்ணுற எல்லா படத்துலையுமே வந்து எங்களுக்கு வந்து ஃபைனல்னு வரும்போது வந்து அது வந்து ஒரு அந்த கடைசி நேரத்தில் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு போட்டு காமிச்சு டிஸ்கஸ் பண்ணி இது என்ன ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா, அது பெரிய டிஸ்கஷன் நடக்கும்.
ஸோ அந்த மாதிரி எப்போதுமே கூட ஒர்க் பண்ணி, அதே மாதிரி மனசுக்கு படுறத எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் சரின்னா சரி, தப்புன்னா தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சன். ஸோ அப்படி விடுதலையில் வந்து he was with me. And அந்த விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணும்போது he was working for that shoot. அதுக்கப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் இருந்தார். ஸோ அந்த நேரத்தில் எல்ரெட் சாருக்கு வந்து மதியோட இன்ட்ரொடக்ஷன், மதி ஒர்க் பண்ணுறதெல்லாம் பார்க்குறாரு. மணியும் எல்ரெட் சாரும் வந்து they are very impressed. They அவருடைய கான்ட்ரிபியூஷன் அண்ட் இப்போ எல்லாரும் சொன்னாங்களே ரொம்ப பேச மாட்டான் பேச மாட்டான்னு, அதில் நல்லா தான் பேசுவான் அவன். ஸோ அப்படி ஒரு அது ஒரு இதுதான், என்ன பேசணுமோ எப்போ பேசணுமோ அதெல்லாம் கரெக்டாக பேசுவான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. So the way he carries himself, the way he puts across his thoughts, அது வந்து எல்ரெட் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ ஒரு தடவை பேசும்போது, சார் நான் நல்ல நல்ல பையனாக இருக்கான் சார், ஏதாவது ஸ்கிரிப்ட் அப்படி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னும் போது, அப்போ Mathi was working for his film. அப்போ இந்த ஐடியா எனக்கு சொன்னப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருக்கு. Because இந்த மாதிரி ஒரு வேர்ல்டுக்குள்ள இங்கேயே இருக்கு. அதுல அந்த அந்த இவங்க அந்த அந்த அவர் ஒருத்தர் சொல்றாரு இல்லையா, இப்போ எப்படி நிலத்துல இருக்கவங்களுக்கு ஜல்லிக்கட்டோ அது மாதிரி எங்களுக்கு இந்த பாய்மர படகு போட்டி. நம்ம இங்கே இருக்கோம், நம்ம மக்கள்ல ஒருத்தருக்கு வந்து இப்படி ஒரு விளையாட்டு இருக்கு, இப்படி ஒரு ஸ்போர்ட் இருக்கு, அது அவங்க வாழ்க்கையோட அவ்வளவு முக்கியமான ஒரு அங்கமா இருக்கு, ஆனா நமக்கு தெரியல. அப்ப இந்த மாதிரியான ஒரு வேர்ல்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி இப்படி ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு நினைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. I thought it's a very good idea to explore further. நீ அதை இன்னும் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த அந்த பேக்ரவுண்டில் கொஞ்சம் டெவலப் பண்ணி ஒரு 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 கான்செப்டாக சொன்னப்போ நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன், சார் உங்கள் வேர்ல்டுக்குள்ளே ஒரு கதை இருக்குது சார், கதை சொல்கிறாங்க சார், நீங்கள் கேளுங்க அப்படின்னு. அது I think அந்த விடுதலை கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஏதோ பேசணும்னு நினைக்கிறேன். அந்த அந்த இடத்துல சொன்னேன். அப்புறம் லைன் சொன்ன உடனே அவர் சார் சூப்பராக இருக்கு சார் அங்கேருந்து தென் அதுக்கப்புறம் அவங்க அது அப்படி அந்த ஜேர்னி அப்படி போக ஆரம்பிச்சிருச்சு. And I'm very happy that it happened. இப்போ இதில் இருக்கிற டீம், கதிர் பற்றி சொல்லணும்னா மற்றவங்களை எனக்கு பர்சனலாக தெரியாது, அஃப்கோர்ஸ் ஜிவி தெரியும். கதிர் பற்றி சொல்லணும்னா One of the few cinematographers who can contribute creatively in script writing. Script ஸ்டேஜ்லேயே வந்து அவரால் வந்து கிரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். நான் வடசென்னை கதையை ரொம்ப வருஷமா 2003லேருந்து எல்லாருக்கும் சொல்லுவேன், பார்க்குற எல்லாருக்கும் சொல்லுவேன். அப்போ ஒரு தடவை அவர்கிட்ட சொன்னேன், ஏர்லி டேஸில், பொல்லாதவனுக்கு முன்னாடியா பொல்லாதவனுக்கு அப்புறமா தெரியல, ஏதோ ஒரு டைம்ல சொன்னேன். அப்போ சொன்னப்போ என்கிட்ட சொன்னாரு, இந்த கதையில சந்திரா தான் ஹீரோ அப்படின்னாரு. சந்திரா மேலதான் இந்த கதை இருக்கு அப்படின்னாரு. அதாவது சந்திரா மேல கதை இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய இதுதான். ஸோ அப்போ ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ள அவரால் வந்து அவ்வளோ கிரியேட்டிவா கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஒரு கோ ரைட்டராகவும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சினிமாட்டோகிராஃபர் இருக்கிறது மதிக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். And editor, art director and all other technicians எல்லாருமே கண்டிப்பாக வந்து இந்த விஷனோட கூட இருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஜிவி ஆஸ் ஆல்வேஸ், ஜிவி வந்து இன்னைக்கு he's in his musical prime. ரொம்ப எஃபிஷியண்ட்டாக, ரொம்ப வைப்ரண்ட்டாக, எனர்ஜெட்டிக்காக டெலிவர் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அவர்கிட்ட வந்து நீங்கள் 30 நாள் இல்லை, 2 நாள் இல்லை, ஃபுல் படத்துக்கே நீங்கள் 5 நாள்லயே பண்ணுவீங்க. அது வந்து GV, one of GV's very special qualities. He doesn't tire. எந்த நேரமாக இருந்தாலும், எந்த டைமாக இருந்தாலும், அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்குது. நான் முன்னாடியெல்லாம் வந்து நைட்டு 12 மணிக்கு மெசேஜ் பண்ணுவேன், "What are you doing?" Then next question, ஒரு "Where are you?" இங்கே தான் ஆஃபீஸில் தான் இருக்கேன். If you are in the studio, I will come. Okay, come, I will come. Night ஒரு 12:30 மணிக்கு போவேன். அதுக்கப்புறம் உட்காந்து ஒர்க் பண்ணுவோம். இன்னைக்கும் அப்படிதான். பட் நான் நைட்டு 12:30 மணிக்கு அவருக்கு மெசேஜ் அனுப்புறது இல்லை. Otherwise the same energy is there. எந்த நேரத்திலையும் ஒர்க் பண்றதுக்கு டயர் ஆகாத ஒரு பர்சன். அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் இன்னைக்கு வந்து is able to create such impact. ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண முடியுது அவரால். அண்ட் ஒரு ஸ்டார் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சிருக்காரு, ஒரு கண்டென்ட் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சிருக்காரு. எல்லாமே நல்லா பண்றாரு. அண்ட் இந்த ஃபில்முக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஜிவியோட மியூசிக்ன்றதுல எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை. அண்ட் இந்த படத்தை இப்போ அவங்க ரெக்கியில எடுத்த இந்த ஃபுட்டேஜ் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, நானா இருந்தேன்னா இந்த ஃபுட்டேஜை வெளியே காட்டியிருக்கவே மாட்டேன். ஏன்னா இதை மேட்ச் பண்ற மாதிரி நம்ம ஆக்சுவல் ஃபுட்டேஜ் எடுக்கிறதுன்றது வந்து சினிமாவில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை வந்து அவங்க வெளியே காட்டுறதே வந்து அவங்க கான்ஃபிடன்ஸ் தான் சொல்லுது. It's gonna be very challenging task for everybody to create this, to be part of this behind the camera and in front of the camera. ரொம்ப ரொம்ப பெரிய சேலஞ்சு. மதி வந்து I think he's taken up a very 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 big challenge. But என்னன்னா, சூரி மாதிரி ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஆர்டிஸ்டும் எல்ரெட் மாதிரி ஒரு பேஷனட்டான ப்ரொடியூசரும் இருந்தா, அவர் எல்ரெட் சார் வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து அவருடைய என்ன சொல்றது, ப்ரொடியூசராக இருக்கிறது அவருக்கு செகண்ட் ஜாப் தான். அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஏடி தான். அவர் ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். நம்ம ஏதாவது சொன்னா கூட, சார் அன்னைக்கு சொல்லும்போது அப்படி சொன்னீங்களே சார், வேணாம் சார், இப்போ இப்படி எடுத்துக்கலாம் சார். ஐயோ சார் அது நல்லா இருந்தே சார். சார் இல்லை சார், ஒரு 2-3 நாள் எக்ஸ்ட்ரா ஆகும் சார். அப்படியா சார் போயிடுவாரு. போன உடனே ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு மணி அடிப்பார். சார் சார் சொன்னார் சார், அது ஒரு 3 டேஸ் ஆனா கூட பரவாயில்ல எடுத்துடலாம்னு சொன்னார் சார். இல்லை மணி பட்ஜெட் இல்லை சார், சார் அதெல்லாம் சார் பார்த்துட்டார் சார். இல்லை இப்போ பீட்டர் வரணுமே, அதுக்கு பீட்டர் சார் அது பேசிக்கலாம் சார், சார் வந்து அது எடுத்துட்டா நல்லா இருக்கும்ன்றாரு சார். இப்போ எப்படி ஆயிடும்னா, டைரக்டர் வந்து ப்ரொடியூசர் கன்வின்ஸ் பண்ணுவாரு செலவு பண்றதுக்கு. நம்ம வந்து ஐயோ செலவாகுமே அப்படி எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு passionate about the story telling process and அதில் வந்து இன்வால்வ் ஆகி அது டைரக்டர் கூடவே ஒர்க் பண்ணுற ஒரு ப்ரொடியூசர். ஸோ இந்த மாதிரி ஒரு டீம் இருந்தால் கண்டிப்பாக மதியால பண்ண முடியும்னு நினைக்கிறேன். சூரி வந்து அவ இன்னைக்கு வந்து ஒரு எந்த கைண்ட் ஆஃப் ரோல்ஸும் பண்ணுறது, ஒரு ரூரலான ஒரு ரஸ்டிக்கான ஒரு ஃபில்மில் பிளேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபிசிக்கு ஒரு அப்பியரன்ஸோடு இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காரு. அண்ட் எல்லாத்தையும் தாண்டி எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய உடல் வலிமை இருக்கு சூரிய கிட்ட. Is a strong man in the sense like is fit physically and mentally is very strong. நம்ம எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் புஷ் பண்ணலாம். இப்போ இந்த அவங்க அந்த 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 ட்ரோன் ஷாட்லேயே இந்த படகு திரும்பும்போது ஒருத்தர் வந்து தண்ணியில விழுந்துடுறாரு. இப்போ இந்த மாதிரி தண்ணியில விழுந்து தூக்கி, இப்போ சூரியன்னா தூக்கி டக்குன்னு தலையை தோட்டு அடுத்த டேக் போகலாம் அப்படின்றலாம். மத்தவங்க அப்படி முடியுமான்னு தெரியல. சூரிய வந்து நிறைய தயாராகணும் அதுக்கு. அப்புறம் வந்து சுஹாஸுக்கு வந்து ஒரு சிறப்பு நன்றி. அவர் எடுத்துக்கிட்ட எஃபர்ட்டுக்கு, இங்க தமிழ்ல பேசணும்னு எடுத்துக்கிட்ட முயற்சி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப சிறப்பான நன்றி. ஏன்னா அவர் வந்து இப்ப நம்மளே வந்து பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ்ல தான் பேசுறோம். ஆனால் இங்க வரும்போது தமிழ்ல பேசணும்னு அவர் போட்ட அந்த அந்த முயற்சி வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. Special thanks, you have impressed me. So அண்ட் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு மதிய வந்து நான் திட்டலை, நான் கொஞ்சம் அழுத்தமாக சஜஸ்ட் பண்ணேன், அவ்வளோதான். மணியை பற்றி சொல்லணும். மணி வந்து எல்ரெட்டுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபில்டர். மணி வந்து எதை எப்படி எங்கே யார்கிட்ட சொல்லணுன்றதை வந்து ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணி ஒரு ப்ராஜெக்டை பத்திரமா, இந்த படத்தினுடைய பாய்மரம் வந்து மணி தான், கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து மணி வந்து எப்போதுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள். அண்டு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ஒவ்வொரு கட்டத்துலையும் அந்த படத்தை நான் பார்த்துட்டே இருக்க போகிறேன். என்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்க போகிறேன். Thank you.